ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான்கு வரமிளகாய் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தனியா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தனியா அது ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சுன்னா கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுப்பட்டாலே ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காவும் வறுத்து எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் அந்த சீக்கிரம் குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஓரளவுக்கு வறுப்பட்டு வந்ததும் நம்ம ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுப்பட்டு வந்ததும் ஆற விட்டு மிக்சி கப்பில் நல்லா பேஸ்ட்டு பதத்தில் விழுது அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் வாணல் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒருத்தர் அதிகமாக எடுத்துப்பீங்க, ஒரு ஒருத்தர் கம்மியாக எடுத்துப்பாங்க. அவங்க தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். கல்லுப்பு ரெண்டு தூவிக்காங்க. தூவி கூட வதக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்புல தான் அயோடின் இருக்குது. தூளுப்பு யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி நல்லா ஒரு பெரிய சைஸு ஒரு அஞ்சு பழம் கட் பண்ணிக்கினேன். உங்களுக்கு எந்த மாதிரி பழம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் க பார்த்து கட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கி வந்த அப்புறம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், நான் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வ வரமிளகாய் போட்டு அதை வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஆட்டி வச்ச அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த லைட்டாக ஏதாவது பச்சை வாடை இருந்தால் கூட போகும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டு உப்பு போட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதில் லைட்டாக தண்ணி விட்டு அந்த அரைச்சி கப்பில் இருக்கிற அந்த விழுது இதில் கொஞ்சம் அப்படியே சேர்த்திக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு விட்டோம்ல அந்த தண்ணி ட்ரை ஆகி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மூணு எக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நாலு இல்லை அஞ்சு எக்கு வேணுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி அவ்வளோதாங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி வேணும்னா கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க கூட வச்சுக்கலாம். இல்லை இப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும் சூடான சாதத்துக்கு.